நரகத்தை பற்றிய ஒரு தெய்வீக வெளிப்பாடு 1976ஆம் வருடம் மார்ச் மாதத்தில் நான், என் பெயர் கேத்தரின் பாக்ஸ்டர், வீட்டில் ஜெபித்துக் கொண்டிருந்தபோது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை சந்திக்க வந்தார். அநேக நாட்களாக நான் ஆவியில் ஜெபித்துக் கொண்டிருந்தமையால் சடிதியில் கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர முடிந்தது. அவருடைய வல்லமையும் மகிமையும் என் வீட்டை நிரப்பிற்று. ஒரு பிரகாசமான ஒளி எனது அறையை ஒளிரச் செய்து ஒரு இனிமையும் அதிசயமுமான உணர்வு என்னை மேலிட்டது. ஒளி அலை அலையாய் பாய்ந்தது. எத்தனை கண்கொள்ளா காட்சி அது! பின் கர்த்தரின் சத்தம் என்னோடு பேசலாயிற்று. நான் உன் தேவனாகிய இயேசு கிறிஸ்து. அநேக பரிசுத்தவான்களை என்னுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படுத்தவும் அநேகரை நீதிக்குட்படுத்தவும் நான் உனக்கு ஒரு வெளிப்பாட்டை தர விரும்புகிறேன். என்னுடைய நியாயத்தீர்ப்புகள் உண்மையானவைகள். என் மகளே, என் ஆவியினால் உன்னை நரகத்திற்குள் கூட்டிச் சென்று உலகம் அறியும்படியாய் நான் விரும்புகிற அநேக காரியங்களை உனக்கு காட்டுவேன். பலமுறை நான் உனக்கு காணப்பட்டு உன்னுடைய ஆவியை உன் சரீரத்திலிருந்து எடுத்து நிஜமாகவே உனக்கு நரகத்தை காண்பிப்பேன். உனக்கு நான் வெளிப்படுத்தும் எல்லா காரியங்களையும் காட்டும் தரிசனங்களையும் மற்றவர்களுக்கு நீ சொல்ல வேண்டுமென நான் விரும்புகிறேன். நீயும் நானும் நரகத்தினூடே ஒன்றாக நடந்து செல்வோம். இருந்த, இருக்கிற, இருக்கப் போகிற இவ்வெல்லா காரியங்களையும் பதிவு செய்துகொள். என் வார்த்தைகள் உண்மையும் சத்தியமானதுமாய் உள்ளன. நான் இருக்கிறவராய் இருக்கிறேன். என்னைத் தவிர தெய்வம் வேறொருவரும் இல்லை என்றார். அன்பின் ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டுமென்று நீர் விரும்புகிறீர் என்று நான் கதறினேன். அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து அங்கீகரிக்கும் வகையில் ஆவி, ஆத்துமா, சரீரம் அனைத்துமாய் இயேசுவே என்று கதறிற்று. இவ்வுணர்வை மிகச் சிறந்த முறையில் விளக்க வேண்டுமானால் அன்பு என் மேல் இறங்கியது என்று தான் கூற வேண்டும். இதுவரையிலும் நான் உணர்ந்த அன்பினுள் மிக்க ஆழமானதும் சாந்தமானதும் சந்தோஷமானதும் மகிமையானதுமான அன்பு அதுதான். கர்த்தரின் துதி என் வாயினின்று பெருக்கெடுத்தது. மக்களுடைய பாவத்தினின்று அவர்களை இரட்சிப்பதற்கென உடனடியாக என் முழு வாழ்க்கையையும் அவர் பயன்படுத்துவதற்கென்று கொடுக்க விரும்பினேன். அவருடைய ஆவியால் உண்மையாகவே அந்த அறையில் என்னுடன் இருந்தவர் தேவனுடைய குமாரனாகிய இயேசு என அறிந்தேன். அவருடைய தெய்வீக பிரசன்னத்தை வர்ணிக்க வார்த்தைகளில்லை. இயேசு சொன்னார், மகளே பார், நான் என்னுடைய ஆவியினால் உன்னை நரகம் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். நரகம் என்பது எத்தனை உண்மை என்பதை முழு உலகுக்கு தெரிவிப்பதின் மூலம் அந்தகாரத்தில் அமிழ்ந்து போகிறவர்களை இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியின் ஒளிக்குள் வரவழைக்க உனக்கு அது உதவியாய் இருக்கும். உடனடியாக என் ஆத்துமா என் சரீரத்திலிருந்து எடுக்கப்பட்டு நான் இயேசுவுடன் என் அறையை விட்டு வெளியே மேலே ஆகாயத்திற்குள்ளே சென்றேன். என்னில் நடந்து கொண்டிருந்த எல்லாம் எனக்கு தெரியும். என் கணவனும் பிள்ளைகளும் கீழே எங்கள் வீட்டினுள் உறங்கிக் கொண்டிருந்ததை என்னால் காண முடிந்தது. நான் இறந்து விட்டது போலவும் என் உடல் கீழே என் படுக்கையில் விட்டுவிடப்பட்டு என் ஆவி இயேசுவுடன் வீட்டின் மேற்பகுதியினூடாய் வெளியே மேலே செல்வது போலவும் இருந்தது. என் குடும்பத்தினர் தங்கள் படுக்கைகளில் உறங்குவதை வீட்டின் மேற்பகுதியே இல்லாமல்.
எடுபட்டால் எப்படி காண முடியுமோ அப்படி என்னால் காண முடிந்தது. இயேசு என்னை தொட்டு, பயப்படாதே, அவர்கள் பத்திரமாய் இருப்பார்கள் என்று சொல்வதை உணர்ந்தேன். அவர் என் எண்ணங்களை அறிந்து கொண்டார். என்னால் இயன்ற வரையிலும் படிப்படியாய் நான் கண்டதையும் உணர்ந்ததையும் உங்களுக்குச் சொல்ல முயற்சிக்கிறேன். சில காரியங்களை நான் புரிந்து கொள்ளவில்லை. கர்த்தராகிய இயேசு அவற்றில் அநேக காரியங்களின் அர்த்தத்தை எனக்கு விளக்கிச் சொன்னார். ஆனால் சில காரியங்களை குறித்து எனக்கு விளக்கம் தரவில்லை. சீக்கிரத்தில் நாங்கள் உயர இருக்கும் ஆகாயத்தினுள் இருந்தோம். நான் திரும்பி இயேசுவை நோக்கினேன். அவர் மகிமையும் வல்லமையும் நிறைந்து காணப்பட்டார். சமாதானம் அவரிலிருந்து புறப்பட்டு ஓடியது. அவர் என் கரத்தை பற்றி, நான் உன்னை நேசிக்கிறேன், பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றார். இன்னும் உயரத்தில் நாங்கள் செல்ல ஆரம்பித்தோம். இப்பொழுது கீழே இருந்த பூமியை நான் காண முடிந்தது. ஒரு மையத்தைச் சுற்றிலும் பல வாயகன்ற புனல்கள் டனல்ஸ் வேகமாக அம்மையத்தை நோக்கியும் பின் மையத்தை விட்டு அகன்றும் வேகமாகச் சுழன்று கொண்டிருந்தன. பூமியின் பரப்பு முழுவதிலும் அவை பரவலாக காணப்பட்டதோடு பூமியின் மேல் நீட்டிக்கொண்டும் இருந்தன. அவை பூமியின் மேல் அதிக உயரம் வரையிலும் நகர்ந்து விடாது நகர்ந்து கொண்டிருந்தது. பிரம்மாண்டமான அழுக்கடைந்த ஸ்லிட்டி வாயைப் போல காணப்பட்டன. பூமியின் பரப்பு முழுவதிலுமிருந்து அவை வந்து கொண்டிருந்தன. அவற்றில் ஒன்றினருகே நாங்கள் வந்தபோது கர்த்தராகிய இயேசுவிடம், இவைகள் என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர், இவைதான் நரகத்திற்குச் செல்லும் நுழைவாயில்கள். நாம் இவற்றில் ஒன்றின் வழியாக நரகத்திற்குச் செல்லலாம் என்றார். உடனே ஒரு ஃபினிஸ் புனலினுள் நாங்கள் துழைந்தோம். அது பம்பரத்தைப் போல வேகமாகச் சுழன்று கொண்டிருந்த ஒரு சுரங்க பாதை போல காணப்பட்டது. காரிருளும் அதோடு கூட மூச்சுவிட முடியாத அளவு பயங்கரமான ஒரு நெடியும் நாற்றமும் காணப்பட்டது. இப்பாதைகளின் பக்கவாட்டில் அமைந்த சுவர்களில் உயிருள்ள உருவங்கள் பதிக்கப்பட்டிருந்தன. கரிய சாம்பல் நிறமான இந்த உருவங்களில் அசைவாட்டம் இருந்ததோடு அவை நாங்கள் கடந்து சென்றபோது எங்களை நோக்கி அலறின. எனக்கு யாரும் சொல்லாமலே அவை அசுத்தமானவை என அறிந்தேன். அவ்வுருவங்கள் அசையக்கூடியவையாய் இருந்தாலும் சுவர்களில் பொருத்தப்பட்டிருந்தன. அவைகளிலிருந்து பயங்கரமான ஒரு நாற்றம் கிளம்பியது. அவைகள் எங்களை நோக்கி பயங்கரமாய் அலறின. அச்சுரங்க பாதையினுள் ஒரு கெட்ட ஆவியின் அசைவாட்டம் இருந்ததையும் நான் உணர்ந்தேன். சில தடவை அந்த இருளிலும் கூட சில சில உருவங்கள் என்ன என்பதை யூகிக்க முடிந்தது. ஆனால் அவற்றுள் பல ஒருவகையான மந்தாரத்தால் மூடப்பட்டிருந்தன. நான் இயேசுவின் கையை இறுகப் பற்றி, ஆண்டவரே, இவை என்ன என்றேன். அதற்கு அவர், சாத்தான் கட்டளையிடும் போது பூமியின் மேல் அனுப்பப்பட இருக்கிற அசுத்த ஆவிகள் என்றார். கீழே சுரங்கப்பாதையினுள் சென்று கொண்டிருந்த போது அந்த உருவங்கள் எங்களை பார்த்துச் சிரித்து கூப்பிட்டன. எங்களை தொட முயற்சித்தன. ஆனால் இயேசுவில் வல்லமையிருந்தபடியால் அவைகளால் எங்களை தொட முடியவில்லை. அங்கு நிலவிய அசுத்தமான மாசுபடுத்தப்பட்ட பயங்கரத்தைக் கண்டு நான் கூச்சலிடாமல் இருந்தது இயேசுவின் பிரசன்னத்தால் மட்டுமே. எனக்கு எல்லா உணர்வுகளும் நிச்சயமாய் அப்போது இருந்தன.
என்னால் கேட்க, முகர, பார்க்க, உணர முடிந்தது. அங்கிருந்த துர்நாற்றமும் அழுக்கும் என்னை நிலைகுலையச் செய்தன. அச்சுரங்கத்தின் அடிப்பகுதியை சென்றடையும் போது அலறல்கள் அங்கிருந்த காற்றை நிரப்பின. நெஞ்சை பிளக்கும் சத்தங்கள் அந்த இருண்ட சுரங்க பாதையில் எங்களை வந்து அடைந்தன. எல்லா வகையான சத்தங்களும் கேட்டது. என்னை சுற்றிலும் பயம், சாவு, பாவம் இவற்றை என்னால் உணர முடிந்தது. இதுவரையும் நான் அறியாத துர்நாற்றம் அவ்விடத்தை நிரப்பியது. அழுகிய மாம்சத்தின் நாற்றம் எல்லா திசைகளிலிருமிருந்து வருவது போல் தெரிந்தது. உலகில் இப்படிப்பட்ட பொல்லாங்கை நான் உணர்ந்ததுமில்லை. புலம்பல் குரல்களை கேட்டதுமில்லை. விரைவில் இவை மரித்தவர்களின் ஏக்கங்கள் என்றும் அவைகளின் புலம்பலால் நரகம் முழுவதும் நிரம்பியிருந்ததென்றும் கண்டேன். கொஞ்சம் அசுத்த காற்று வீசியதையும் ஒரு சிறிய உறிஞ்சு சக்தி எங்கள் முன்னால் இருந்ததையும் நான் உணர்ந்தேன். மின்னல் போன்ற வெளிச்சம் அக்காரிருளை ஊடுருவிச் சென்றது. அதனால் சுவர்களில் சாம்பல் நிற நிழல்கள் பட்டன. என் முன்னால் ஏதோ ஒன்றின் உருவம் தெரிந்தது. அது ஒரு பெரிய பாம்பு என நான் அறிந்த போது அதிர்ச்சியால் பின்வாங்கினேன். இன்னும் கூர்ந்து நோக்கியபோது அதுபோன்ற அருவருப்பான பாம்புகள் எங்கும் நெளிந்து கொண்டிருந்ததை காண முடிந்தது. இயேசு என்னிடம், நாம் விரைவில் நரகத்தின் இடக்காலுக்குள் நுழையப் போகிறோம். அங்கு மிகுந்த துக்கம், பரிதாபமான வருத்தம், விவரிக்க முடியாத பயங்கரம் இவற்றை நீ காண்பாய். எனக்கு மிக அருகிலேயே இரு. நரகத்தினூடாய் நாம் செல்லும் போது நான் உனக்கு பெலனையும் பாதுகாப்பையும் அளிப்பேன் என்றார். எங்களுக்கு முன்னால் கண் காணக்கூடிய தூரம் வரை பறக்கும் பொருட்கள் பல அம்புகள் போல் அங்குமிங்கும் சென்று கொண்டிருந்தன. முனகல் சத்தங்கள், மனதை உருக்கும் கதறல்கள் அவ்விடத்தை நிரப்பின. மிகவும் முன்னால் ஒரு மங்கலான வெளிச்சம் தெரிந்தது. நாங்கள் அதை நோக்கி நடக்கலானோம். அப்பாதை வறண்டதும் புழுதி நிறைந்ததுமாயிருந்தது. விரைவில் ஒரு இருண்ட சுரங்கப்பாதையின் நுழைவில் நாங்கள் சென்றடைந்தோம். சில காரியங்கள் விவரிக்க இயலாத அளவு பயங்கரமாயிருந்தன. நரகத்திலுள்ள பயத்தை உணர முடிந்தது. இயேசு இல்லையானால் அந்த பயத்திலிருந்து மீள முடியாது. நான் பார்த்த காரியங்களில் சில எனக்கு புரியவில்லை. ஆனால் ஆண்டவரோ அனைத்தும் அறிவார். அவர் நான் பார்த்ததில் பலவற்றை புரிந்து கொள்ள உதவி செய்தார். நான் உங்களை எச்சரிக்கிறேன், அந்த இடத்திற்கு போக வேண்டாம். அது கடுமையான உபாதை, தாங்க முடியாத வேதனை, நித்தியமான வருத்தம் நிறைந்த பயங்கரமான இடம். உங்கள் ஆத்துமா அழிவற்றது, அது எப்பொழுதும் வாழும். அதுதான் உண்மையான நீங்கள் எனலாம். Is it the real you? உங்கள் ஆத்துமா மோட்சத்திற்கோ அல்லது நரகத்திற்கோ செல்லும். அங்கு இரவும் பகலும் உபாதிக்கப்படுகிற ஆத்துமாக்கள் உள்ளன. அங்கே களிகூறுதல் இல்லை, அன்பு இல்லை, இரக்கம் இல்லை, இளைப்பாறுதல் இல்லை. நீங்கள் நம்ப முடியாத உங்கள் நம்பிக்கைக்கு அப்பா சஞ்சலம் நிறைந்த இடம் மட்டுமே அது.